அனைவருக்கும் வணக்கம். அன்பான நாவல் மைண்ட் நேயர்களே, ஜோதிடத்திலே மிகுந்த நம்பிக்கை கொண்ட அன்பர்களே, இந்த மாத பலன் அப்படின்னு சொல்லக்கூடிய தமிழ் மாத பலனிலே பல விஷயங்களை உங்களுக்காக எடுத்து சொல்லக்கூடிய விஷயங்கள் நிறையா இருந்தாலும் கொடுத்த குறிப்பிட்ட நேரத்திற்குள் ரத்தின சுருக்கமாக உங்களுக்கு சொல்ல வேண்டிய விஷயம், இந்த குரோதி வருஷம் பங்குனி மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய மீன மாதம் பதினைந்து மூணு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதிமூணு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை பங்குனி மாதம் முப்பது நாட்கள். இந்த மாதத்தில் முக்கியமான தினங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது இரண்டு. முதலில் வருவது ஸ்ரீராமநவமி. மற்றபடி மாதம் மாதம் வரக்கூடிய சங்கட சதுர்த்தி, பிரதோஷம் இந்த மாதிரிலாம் இருக்குது. இதில் முக்கியம்னு சொன்னால் முருகப்பெருமானுடைய பங்குனி உத்தரம், அது பதினோராம் தேதியும் வருது, பன்னெண்டாம் தேதியும் வருது. உங்களுடைய அருகாமையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் ஆலயத்தில் என்னைக்கு பண்ணுறாங்க அப்படிங்கிறத பொறுத்து. ஏன்னா நட்சத்திர பிரதானம், திதி பிரதானம்னு இருக்குது. நட்சத்திரம்னா உத்தர நட்சத்திரம், பங்குனி மாதத்தில் வரக்கூடிய உத்தர நட்சத்திரம் பங்குனி உத்தரம். சில கோவில்களில் பௌர்ணமி திதியும் பங்குனியில் வரக்கூடிய பௌர்ணமி அந்த உத்தர நட்சத்திரத்தை சேர்ந்து பெய்யக்கூடியது திதி பிரதான இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய சில கோவில்களில் பௌர்ணமி அன்னைக்கு பண்ணுவாங்க, அது பன்னெண்டாம் தேதி. அதே போல் அதுக்கு முன்பாக இந்த மாதத்தில் ஆறு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று ஸ்ரீராம நவமி, அது ஒரு முக்கியமான தினம். அருகில் இருக்கக்கூடிய ராமர் கோவிலுக்கு சென்று ராம ஜென்ம தினம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஸ்ரீராம நவமி ராமரை போய் வணங்கிட்டு வாங்க. ஸ்ரீராம நவமி அன்று வீட்டில் கூட ராமர் படம் வச்சு கொஞ்சோண்டு பானகம் நீர்மோர் செய்து, இந்த வடப்பருப்புன்னு சொல்லுவாங்க, கோசமல்லின்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் வச்சு நைவேத்தியம் பண்ணி, எப்படி நம்ம ஜென்மாஷ்டமின்னு சொல்லக்கூடிய கிருஷ்ணருக்கு கோகுலாஷ்டமி கொண்டாடுறோமோ அந்த மாதிரி ராமருக்கு ஸ்ரீராமநவமி இதை கொண்டாடுவது மிகவும் நல்லது. அதே போல் இந்த மாதத்தில் தமிழ் மாதம், அதாவது ஏழாம் தேதி முதல், அதாவது சுக்கிரன் அஸ்தமனம் அப்படின்னு சொல்லக்கூடியது இருபத்தொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து முப்பத்தொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரை இந்த பத்து நாட்கள் சுக்கிரன் அஸ்தமனம். அந்த காலகட்டங்களிலே நிச்சயதார்த்தமோ திருமணமோ இல்லை அவசியம் ஏற்பட்டால் மாற்றிக்கொள்ளலாம்ங்கிற விசேஷத்தை தவிர கண்டிப்பாக பண்ணியே தரணுங்கிற சில விசேஷங்களை பண்ணலாம். அதாவது திரட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய புண்ணியாவஜனம், குழந்தை பிறந்த புண்ணியாவஜனம், சில விஷயங்கள், இதெல்லாம் வேறு வழி இல்லை, இன்றியமையாதது, அதெல்லாம் பண்ணிக்கலாம். ஆனால் நிச்சயதார்த்தம் உறுதி பண்ணுறது, திருமணத்துக்கு நாள் குறிக்கிறது, இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் இந்த பத்து நாளில் பண்ணக்கூடாது. ஏன்னா சுக்கிரன் அஸ்தமனம், சுக்கிரன் அஸ்தமனத்தில் குடும்ப வாழ்க்கைக்கு சம்பந்தப்பட்டவர், அதே போல் ஆயுள் பலத்துக்கு சம்பந்தப்பட்டவர் சுக்கிரன். செத்தார்தமை எழுப்பும் பார்க்கவான் சுக்கராச்சாரி அப்படின்னு சொல்லக்கூடிய, அதனால் சுக்கிரனை கொண்டாடக்கூடிய நாம் இந்த பங்குனி ஏழுலேருந்து பதினேழு வரை எந்த ஒரு சுப விஷயத்துங்களுக்கும் முடிவு செய்யாமல் கொஞ்சம் தவிர்த்து சுக்கிரன் உதயம் ஆன பின்னாடி பண்ணலாம். அது முப்பத்தொன்னாம் தேதி காத்தால ஒன்பதரைக்கெல்லாம் உதயமாயிடுறது. அடுத்ததாக இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்பு அப்படின்னு சொல்கிறது வந்து மீன மாதம் அப்படின்னா சூரியன் மீனத்தில் இருக்கிறது. பங்குனி மாதம்னா சூரியன் மீனத்தில் இருப்பார். சூரியனோட சுக்கிரன் வக்கரகதியாக இருக்கிறது இந்த மாதம் பூரா. புதன் வக்கரகதியாக இருந்து திரும்ப கும்பத்தில் மூணு நாளில் திரும்ப கும்பத்துக்கு ரிவர்ஸில் போகிறது. செவ்வாய் இந்த மாதத்தினுடைய முன்பகுதியில் மிதனத்திலிருந்து அடுத்து கடகத்துக்கு போகிறது. சந்திரனும் செவ்வாயும் இந்த மாதத்தை கடகத்திலிருந்து அது ஆரம்பிக்கிறது, சந்திர மங்கள யோகத்தில் ஆரம்பிக்கிறது. சனி பகவான் கும்பத்தில் இருக்கிறதும், கேது பகவான் கன்னியில் இருக்கிறதும், ராகு மீனத்தில் இருக்கிறதும். அப்போ என்ன, சூரியன், ராகு, புதன் வக்கரகதியாக கொஞ்ச நாள் பின்னாடி போயிட்டு திரும்ப நேர்கதியில் வந்து சூரியனோட சேர்றதும், சுக்கிரன் கூட இருக்கிறதும், இந்த நான்கு கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரக சேர்க்கையானது ஒரே நேர்கோட்டில் வரக்கூடிய அந்த காலகட்டமும் இந்த மாதத்தில் இருக்குது. குரு பகவான் ரிஷபத்தில் இருக்கிறது. இதெல்லாம் ஒரு பன்னிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான சில பெயர்ச்சி பலன்களை கொடுக்கிறது. இந்த மாதம் மிகவும் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் ஓரளவுக்கு மிகவும் நல்ல பலன்களை கொடுக்காட்டாலும் ஒரு நியாயமான பலன்களை கொடுத்து நியாயமான வேலைகளை செய்வித்து எல்லாவித கட்ட நட்டங்களையும் கொஞ்சம் நிவர்த்தி செய்யக்கூடிய மாதமாக இது அமைகிறது. இனி பன்னெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்க்கலாம். கன்னிராசி அன்பர்களே, கன்னி லக்னக்காரர்களே, இந்த மாதம் உங்களுக்கு எதிர்பாராத நல்ல விஷயங்கள்லாம் நிறைய நடக்கக்கூடியது. பொதுவாக அனைத்து வயதினருக்கும் படிக்கக்கூடிய குழந்தைகள் கொஞ்சம் படிப்பில் கொஞ்சம் ஈடுபாடு காமிச்சு நல்ல முறையில் படிக்கிறதும், கொஞ்சம் ஸ்கோர் பண்ணுறது, ஒரு ஆச்சரியப்படத்தக்க வகையில் அந்த படிப்பில் இன்ட்ரெஸ்ட் காமிக்கிறது. ஒரு பதினெட்டு வயதுக்கு மேலே ஒரு இருபத்தைந்து வயது வரை இருக்கக்கூடிய பெரிய படிப்பு, அதில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு எண்ணம் செயல் அப்படிங்கிறதே கொஞ்சம் மாறும். சரி முடிச்சிருவோம் எப்படியாவது, முடிச்சுட்டு அடுத்தாப்புல நம்ம அடுத்த ஸ்டெப் என்ன பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை மனசுக்குள்ள எண்ணங்கள் வரும். குறிப்பாக படிக்கிறேன், குரூப் ஸ்டடி பண்ணுறேன், நான் படிக்கிறதுக்கு அங்கே போகிறேன், படிக்கிறதுக்கு இங்கே போகிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களெல்லாம் தனிப்பட்ட முறையில் எந்த முடிவும் எடுக்கக்கூடாது. வீட்டில் இருக்கிற பெற்றோர்கள் என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்குறதும், நீங்கள் உங்களுக்கு என்ன வேணுங்கிறத அவங்கக்கிட்ட சொல்லி அவங்களுடைய அனுமதியை வாங்கிறதும் ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் இருபத்தி மூணு வயதுக்கு மேலே முப்பது வயதுக்குள்ளே இருக்கக்கூடிய பெண்களோ, இருபத்தி ஏழு வயதுக்கு மேலே ஒரு முப்பத்தி மூணு வயதுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆண்களுக்கோ வாழ்க்கை துணை அமையக்கூடிய நேரம். இல்லை ஏற்கனவே ரொம்ப பழகிட்டு இருக்கீங்க, ரொம்ப காலமாக பழகிட்டு இருக்கீங்க, இன்னும் ஒரு முடிவு தெரியல, சொல்லியிருக்கீங்க, சேர்ந்து பழகிட்டு இருக்கீங்க, அது திருமண உறவாக மாறக்கூடிய நேரம் எப்போ வரும் அப்படின்னு கேட்டால் இப்போ வருது. இந்த மாதத்துலேருந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது. எப்படி நம்ம குளிர்காலத்தில் குளிர்னால சில சங்கடங்கள் அனுபவிக்கிறோமோ, கோடை காலத்தில் எப்படி வெயில்னால் சில சங்கடங்களை அனுபவிக்கிறோமோ, அந்த மாதிரி பழகக்கூடிய நேரத்தில் சுகமாக இருந்தாலும் அதனுடைய முடிவுக்காக காத்து சங்கடங்களை உருவாக்கி கொள்ளக்கூடிய காலம் அப்படிங்கிறது தான் இது. இது எப்படி நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்கன்னு தெரியல. இது புரியலன்னு பல பேர் கமெண்ட்ஸில் வேறு சொல்லுவாங்க. அதனால் அதை பற்றி நான் கவலைப்படலை. எப்படி புரிஞ்சுங்களோ அதை பொறுத்து தான் இதெல்லாம். ஏன்னா சில விஷயங்களை வந்து பொதுப்படையாக தான் சொல்ல முடியும். உள்ளே போய் சொன்னோம்னா அதுக்கு ஏதாவது சில பேர்கள் அதை எதிர்க்கிறாங்க. இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் எனக்கு எதிராக கமெண்ட் போடுறதெல்லாம் ஒரு தவறி பெரிய தவறாக தெரியலன்னு அவங்களுக்கு தெரியல, பெரிய தவறுன்னு அவங்களுக்கு தெரியல. கஷ்டப்பட்டு சில கிரகங்களை வந்து ஆராய்ச்சி பண்ணி அது என்ன பலனை கொடுக்கும் அப்படிங்கிறதுக்கு எவ்வளோ சிந்தனை, எவ்வளோ செயல்கள், எப்படியெல்லாம் யோஜனை பண்ணி அதை ஆராய்ச்சி பண்ணி உங்களுக்கு சொல்கிறோம். இது ரொம்ப சாதாரண நிகழ்வாக ஏதோ நம்ம சொல்கிறோம் அப்படிங்கிறதுக்காக இதை வந்து ஒரு தவறான கமெண்ட்ஸ்லாம் போடுறது. அது வேற்று மதத்துக்காரர்கள் தான் இதிலெல்லாம் நிறைய கமெண்ட் ஒருத்தர் போட்டிருக்காரு, அதை நான் சொல்ல விரும்பலை. இந்த சேனலில் அவருடைய மதத்தை பிரச்சாரம் பண்ணுறாரு, அந்த சாமி தான் வசதி, நீங்கள் ஜோசியம் கேட்குறதெல்லாம் தப்பு அப்படிங்கிற மாதிரி கமெண்ட் பண்ணுறாரு. தயவு செஞ்சு அந்த மாதிரி போடுறதெல்லாம் நிறுத்திங்க. நான் எந்த கமெண்ட்டுக்கும் பதில் கொடுக்க விரும்புறதில்லை. இது jathagam சொல்கிறது, இந்த ஜோசியத்தை சொல்கிறது எவ்வளோ கஷ்டங்கிறது பல பேர்த்துக்கு தெரியல. இருந்தாலும் இதை நான் சொல்கிறது எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, சிறு வயது இளம் வயதுக்காரர்கள் இந்த காதல் வயப்படுறது, கல்யாணம் நடந்துட்டால் பரவாயில்லன்னு நினச்சிட்டு கல்யாணம் ஆகிட்டு கஷ்டப்படுறது, இந்த மாதிரி சூழ்நிலை இருக்கக்கூடிய நபர்களுக்காக இந்த பதிவை நான் சொல்ல, இந்த கருத்தை சொல்ல வேண்டிய கடமைக்கான முப்பது வயசுக்கு மேலே நாற்பத்தி ரெண்டு வயது வரை இருக்கக்கூடிய அத்துணை வேலை தேடிக்கொண்டவர்களுக்கு வேலை கிடைக்கும். ஆண்கள் பெண்கள் இருக்கிற செக்ஷன்லேருந்து வேறு செக்ஷன் மாறக்கூடிய அந்த யோகமும் உண்டு. புதியதாக வேலை கிடைக்கக்கூடிய யோகமும் உண்டு. வெளிநாடு சம்பந்தப்பட்ட வகையில் அப்ளை பண்ணவங்களுக்கு நல்ல தகவல் கிடைக்கும். இந்த நேரத்தில் இல்லைன்னா அப்புறம் எப்பவும் இல்லைங்கிற மாதிரி ஒரு கணக்கு.
அதனால் இந்த மீட்டிங்கு, இன்டர்வியூ இந்த மாதிரி விஷயங்களில் நீங்கள் ஈடுபடும்போது உங்களுடைய குலதெய்வத்தை மனசில் நினச்சிக்கிட்டு அவர்கிட்ட வேண்டுதல் வச்சு, முழுமுதற் கடவுளான விநாயகர்கிட்ட வேண்டுதல் வச்சு நீங்கள் அந்த இன்டர்வியூ அட்டன் பண்ணுறது ரொம்ப நல்லது, சக்ஸஸ் ஆகும். வெளிநாடு வேலை விஷயமாக போகக்கூடியவருக்கு லாபம் உண்டு. வியாபாரத்தில் லாபம் உண்டு. தொழில் செய்கிறதுல எந்த விதமான மாற்றங்களும் தேவையில்லை. தொழிலில் அதிர்ஷ்ட யோகம் உண்டு. யோகத்துக்கு வந்து யோகம் வந்துருச்சுன்னா அடுத்தது அந்த யோகத்தை தக்க வச்சுக்கிறது எப்படிங்கிறது தான் நீங்கள் வந்து முடிவு பண்ணிக்கணும். அதுக்கு இந்த ராசிக்கு இப்போது நல்ல பலன். இந்த மாதத்துக்குள்ளே உங்களால் என்னென்ன சிறப்பான நல்ல காரியங்கள், நல்ல விஷயங்களை நீங்கள் நினைக்கிறீங்களோ, செயல்படுத்துகிறீங்களோ அது உங்களுக்கு ஸ்டாண்டர்டாக இருக்கும். அடுத்து வரக்கூடிய கட்டமான காலகட்டங்கள்லாம் கூட உங்களுக்கு தொந்தரவுகளை கொடுக்காது. ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கக்கூடியவர்கள் வீடு, நிலம் ஏதாவது வாங்கணும் அப்படின்னா தாராளமாக இந்த மாதம் பார்க்கலாம், முடிவு பண்ணலாம், அட்வான்ஸ் கொடுக்கலாம். சித்திரை பிறந்தால் பதிவு பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஏற்ற மாதிரி உங்களுடைய பட்ஜெட்டில் கண்டிப்பாக கிடைக்கும். குழந்தைகளுடைய எதிர்காலத்துக்கு நீங்கள் செய்யக்கூடிய பல நல்ல விஷயங்களுக்கு இந்த மாதம் ஒரு யோகம் உண்டு. அறுபது வயதுக்கு மேலே இருக்கக்கூடியவர்கள், பொதுவாக நான் இந்த பத்து வயசுக்கும் எழுபது வயதுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கும் jathagam சொல்ல வேண்டான்னே முடிவு பண்ணிட்டேன். ஏன்னா திடீர் திடீர்னு குழந்தைகளாக மாறி இந்த குழந்தைகள் பெரியவர்களாக மாறுவார்கள், பெரியவர்கள் குழந்தைகளாக மாறுவார்கள். அதை நான் அடுத்த மாதத்தில் அந்த விளக்கத்தை நான் சொல்கிறேன். சனி பயிற்சி பலனில் சொல்கிறேன், குரு பயிற்சி பலனில் சொல்லலாம், ராகு கேது பயிற்சி பலனில் சொல்லலாம். இந்த மாத பலனில் அதை சொல்லி கன்ஃபியூஸ் பண்ண வேண்டாம். நல்லது, நன்றி, வணக்கம்.